Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் சுகமா? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
இந்த ஏவிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
வாங்கோ my super டிப்ஸுக்குள் போவோம். இந்த முறை உங்களுக்கு கொண்டு வந்துள்ள டிப்ஸ் அருமையான கொண்டாட்ட விரதம் பங்குனி உத்தரம். நீங்கள் எத்தனை திருமணங்களுக்கு போயிருப்பீர்கள்? எவ்வளவு பணம் செலவழித்திருப்பீர்கள்?
உள்ளத்தாச்சு மாதிரி இருந்த என் பரிச இப்படி அபாசன் பண்ணிட்ட.
ஆனால் இந்த திருமணங்களுக்கு ஒரு செலவும் அல்ல, மொய் கூட வைக்க தேவையில்லை. மணமக்கள் தான் உங்களுக்கு மொய் வைப்பார்கள்.
வணக்கம். என்னடா இது? நீ போய் கிஃப்ட் வாங்கக்கூடாதுடா, அவங்களே கொண்டு வந்து உன்கிட்ட கொடுப்பாங்க.
என்ன அற்புதம் என்று யோசிக்கிறீர்களா? அதுதான் பங்குனி உத்தரம். எங்கள் தெய்வங்களுக்கு திருமணம் நடந்த அற்புதமான நாள். இந்த முறை பங்குனி உத்தரம் இருபத்தி அஞ்சாம் தேதி வருகிறது. தவற விடாதீர்கள். பங்குனி உத்தரம் என்றால் கல்யாண விரதம் என்று சொல்லுவார்கள்.
எனக்கு கல்யாண வயசுதான் வந்துடுத்துடி, டேட் பண்ணவா இல்ல சாட் பண்ணவா, உன் கூட சேர்ந்து வாழ ஆசைதான் வந்துடுச்சுடி, மீட் பண்ணவா இல்ல வெயிட் பண்ணவா?
காரணம், முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்த நாள். சிவன் உமாதேவியாருக்கும் ராமர் சீதை அவர்களின் சகோதரங்களுக்கும் இப்படி பல தெய்வங்களுக்கு திருமணம் நடந்த நாள் அல்லவா?
பங்குனி மாதம் மங்கள நேரம், மிதிலையும் பூண்டதே திருவிழா கோலம்.
அருகில் உள்ள முருகன் கோயிலில் மிகவும் சிறப்பான பூஜை நடக்கும். அதுவும் பழனி முருகன் கோயிலில் சொல்லி வேலையில்லை, மிகவும் அற்புதமாக நடக்கும். அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடலாம். அல்லது வீட்டில் முருகனுக்கு பூ, பழம், பால், சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடவும். உங்கள் உடல் நிலைமைக்கு இயன்ற அளவு விரதம் இருந்தால் போதும். விரதம் இருக்காவிட்டாலும் வீட்டை சுத்தம் செய்து தூப தீபம் காட்டி விளக்கு ஏற்றினால் முருகன் மயிலில் வந்து நடனமாடுவார். முருகன் மட்டுமல்ல, எல்லா தெய்வங்களும் தான்.
உங்களால் இயன்றால் ராம சீதை அல்லது லக்ஷ்மி படத்துக்கு முன் ஒரு குத்து விளக்கு ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்தால் மிகவும் நல்லது. ஓகே, எல்லோரும் கடைபிடித்து பாருங்கள். அருமையான நாள், நல்லதே நடக்கும். Okay, bye.
What's your problem?
No marriage.
No marriage?
Yes.
What's your name?
Kalyana Sundaram.
Kalyana Sundaram. Kalyana Mangale. Do you want to marry me?
Okay. ஐயோ, நான் தாலி கொண்டு வரல, நான் என்ன பண்ணுவேன்?
I